அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் கும்பராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது மார்ச் 14ஆம் தேதி முதல் மிக சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு சூரியன் விலகுகிறார். அதே சமயம் ஜென்மராசிக்குள் செவ்வாய் நுழைகிறாருங்க. சூரியன் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் செவ்வாய் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் இந்த தருணத்தில் பிற்பகுதியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்க வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறார். ஆனால் அதே சமயத்தில் மிக வலுவாக சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவேதான் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் கும்பராசி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு, வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிப்பார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய தொழில்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.
என்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் தனது உச்சராசியான மீன ராசியில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த தருணத்தில் வலுவாக சனியோடு இணைய போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு. ஆனால் பொதுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது. இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரகநிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இதற்கு பிறகு உச்சம் பெற்று மேச ராசியில் சூரியன் சஞ்சரிக்க போகிறார். எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார். மட்டுமல்லாது புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார். புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. ராகுவுடனும் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னி கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எண்ணங்களையும் பண ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும். வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், சனியை விட்டு விலகிய சூரியன், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி, முழு சுபகிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக சஞ்சரிக்கின்றன. செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தைரியஸ்தானத்தில் இந்த மாதம் மட்டும்தான் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே குருவினுடைய அமைப்பு இந்த மாதத்திலிருந்தே நல்ல பலன்களை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே குடும்பத்தில் அன்பும் பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையக்கூடிய வகையில் பல சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் பார்க்கப்படுகிறது. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட நிலையில் நல்லதொரு வாய்ப்புகள் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்குவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பொறுமையாக நடைபெறக்கூடிய பணிகளும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல், பண ரீதியாக உள்ள சிக்கல்கள் சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் முன்கோபத்தை குறைத்து ஆக்கப்பூர்வமான பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஜென்ம ராசியில் சனியும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதீத கவனம் தேவை. எதை செய்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யணுங்க விவசாயம் சார்ந்த பணிகளில். அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய அதீத விசுவாசம் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே சமயம் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மறைமுகமாக சூழ்ச்சிகள் செய்பவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். நேர்வழியில உங்களது உத்தியோகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் உண்டு. தொழில்துறை, வியாபாரம் துறை சார்ந்த பணிகளில் கடுமையாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது என்பது மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகி உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான நம்பிக்கைக்குரிய மாறுதல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உச்சத்திலும் குரு மூன்றிலும் இருப்பது நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மன அழுத்தம், பாதிப்புகள், பிரச்சனை போன்றவை விலகி மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு அஷ்டமத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய மோட்சகரகரான கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் உள்ளிட்ட பல சிரமத்தை குறைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளுங்கள். வீடு, வாகனம், தோட்டம், கால்நடை என பராமரிப்பு விரய செலவுகளை மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.